இந்த மாதிரி அடை செஞ்சு தேங்காய் சட்னியை வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு ஆழாக்கு புழுங்கல் அரிசிக்கு கால் ஆழாக்கு துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ஆறுலேருந்து ஏழு மணி நேரம் அதை ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்ட போகிறோம். தண்ணி ஊற்றாமல் நல்லா திக்காக ஆட்டி எடுக்கணும். முதல்ல நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். பாதி அரைப்பட்டதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு சேர்த்து இந்த மாதிரி கட்டியாக நீங்கள் ஆட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது தேவையான அளவு தேங்காவை துருவி அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. புளிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம உடனே செஞ்சிடலாம். அடுத்தது ஒரு பாத்திரத்தை நம்ம கவுத்து போட்டு அதுக்கு மேலே வெள்ளை துணியை நனைச்சிட்டு மாவு கொஞ்சம் அதிகமாக எடுத்து கொஞ்சம் தடிசாக நம்ம தட்டி பூரி சைஸ், பூரியை விட சின்ன சைஸில் தட்டி இது மாதிரி பொரிச்சு எடுத்தோம்னா நல்லா பந்து போல் வருங்க. நல்லா டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எனக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.